அருட்பெரும் ஜோதி. வரலட்சுமி நோன்பு வரும் வெள்ளிக்கிழமை செய்யக்கூடியது என்ன, செய்யக்கூடாதது என்ன, வாங்க வேண்டிய தெய்வீக பொருள்கள் என்ன, அதன் மூலமா கிடைக்கக்கூடிய பலனை இந்த பதிவுல பதிவு செய்ய இருக்கின்ற. முழுசா பார்த்து பயன்படுத்தி வளம் பெறுங்கள். வர லட்சுமி நம்ம வீட்டுக்கு வரணும் அப்படின்னா, நம்ம வீட்டுக்கு ஒரு சொந்த பந்தம் வந்தால் முதல்ல நம்ம என்ன பண்ணுவோம்? வீட்டை சுத்தப்படுத்துவோம். அவங்க வந்து மெயினாக உட்கார்ற இடத்த தயார் செய்வோம். அப்படி லட்சுமி நீங்க எங்க உட்காரணும்னு நினைப்பீங்க? ரெண்டு இடம். ஒன்று கல்லாப்பெட்டி, ரெண்டாவது உங்க பூஜை அறை. அந்த பூஜை அறையை வியாழக்கிழமை இரவுக்குள்ளேயே சுத்தப்படுத்திடுங்க. வெள்ளிக்கிழமை கண்டிப்பாக பூஜை அறையையும் கல்லாப்பெட்டியும் சுத்தம் செய்யக்கூடாது. வியாழக்கிழமை மாலையிலேயே வீட்டில் இருக்கக்கூடிய விளக்குகள்லாம் விளக்கி வச்சுட்டு பூஜை ரூம் எல்லாம் நல்லா சுத்தப்படுத்திட்டு பச்சை கற்பூரத்தையும் மஞ்சளையும் பன்னீர்ல கலந்து எல்லா இடத்துலையும் தெளிச்சு விட்டுட்டு தொடச்சி விட்டுருங்க. அதற்கு அப்புறம் நீங்க உங்க உப்பு ஜாடியும் சுத்தப்படுத்தணும். ஏன்னா மகாலட்சுமி வந்து எண்ணெய், புளி, உப்புல வந்து தங்குவாங்க. அதனால இந்த மூன்று பொருட்கள் பாத்திரமா வச்சிருக்கீங்க, பீங்கான் பாத்திரமா வச்சிருந்தீங்கன்னா அதையெல்லாம் ரிமூவ் பண்ணி ரெடி பண்ணிட்டு மறுபடியும் ஃப்ரெஷ்ஷாக வச்சிருங்க. அதற்கு அடுத்தது மகாலட்சுமி முதல்ல வரும்போது பார்க்கக்கூடிய இடம், உட்காரக்கூடிய இடம்னு சொல்லக்கூடியது நமது நிலவு. நிலவுல பழைய காஞ்ச மாயிலை இருக்குது, பழைய மாலை ஏதாவது போட்டிருக்கோம், அல்லது அழுக்கா இருக்கு அப்படின்னா உங்களோட நிலவை, வீட்டோட என்ட்ரன்ஸ் நிலவை நல்லா சுத்தப்படுத்தி முழுசுமே வந்து மஞ்சள் தேய்ச்சி விட்டு சென்டரில் ஒரு பெரிய குங்குமம் வைப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. ரொம்ப நாளுக்கு முன்னாடி சுற்றி வச்ச தேங்காய் இருக்குது, எலுமிச்சம்பழம் இருக்குன்னா அதை எல்லாமே தூக்கி போட்டுருங்க. அதற்கு அப்புறம் உங்களோட சமையலறை, சமையலறை வெள்ளிக்கிழமை வியாழக்கிழமை இரவும் வெள்ளிக்கிழமை காலையும் ரொம்ப சுத்தமாக இருக்கணும். அதனால சமையலறையும் சுத்தப்படுத்திடுங்க. அதற்கு அடுத்தது உங்கள் வீட்டில் எல்லா கார்னர்லையுமே வந்து ஒரு எனர்ஜி வந்து உட்காரும். அது மகாலட்சுமி எனர்ஜின்னு சொல்லுவோம். Use and throw tea cup இருக்குல்லங்க, பேப்பர் கப்பு, அதில் கல்லுப்பு போட்டு மேலே ஒரு சிட்டி மஞ்சள் போட்டு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா கார்னரும், ஹாலு, பெட்ரூமு, சமையல் அடை அறை, அதுக்கப்புறம் டாய்லெட் பாத்ரூமில் மட்டும் ஒவ்வொன்று ஜன்னல் மேலே வச்சிருங்க. அதற்கப்புறம் மிக முக்கியமான ஒரு விஷயம், வியாழக்கிழமை இரவே வந்து நீங்கள் பூஜைக்கான வியாழக்கிழமை நாளைக்கே வந்து என்னென்ன பூஜை பொருட்கள் வேணும் எல்லாமே வாங்கிக்கோங்க. வெள்ளிக்கிழமை நீங்கள் என்ன வாங்கலாம் அப்படின்னா, பூஜைக்கு முன்னாடி போய் பூஜை கடையில் வாங்குறது மலர்கள் வாங்கலாம், மஞ்சள் வாங்கலாம், கல்லுப்பு வாங்கலாம், எண்ணெய் வாங்கலாம். அதற்கப்புறம் ஏதோ ஒரு பிரசாதத்திற்காக இனிப்பு வாங்கலாம், கனிகள் வாங்கி கொள்ளலாம். இது எல்லாம் வச்சுதான் பூஜையே பண்ணணும். அதற்கு அப்புறம் பூஜை பண்றதுக்கு மகாலட்சுமி முகம் உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா மகாலட்சுமி முகம் வைங்க. இல்லைனாலும் தேங்காயில மஞ்சள் பூசி சென்டரில் ஒரு பெரிய குங்குமம் வச்சாவே போதும், அது மகாலட்சுமி முகமாக மாறும். அது இல்லாமல் தேங்காய் வந்து மூன்று கண் இருக்குங்காட்டிக்கு அதை மகாலட்சுமி சொரூபமாக வைத்து வழிபடுவதில் தவறே இல்லை. கும்பத்தை ஒரு வாழை இலையை போட்டு ஒரு கும்பத்தை கும்பத்தை வைக்கணும். அதற்கு கீழே பச்சரிசி போட்டு அதற்கு பச்சரிசிக்குள்ள ஒரு அஞ்சு ரூபா காசை வச்சு அதற்கு மேலே கும்பம் வைங்க. கும்பத்துக்கு மேலே தேங்காய் வச்சு மஞ்சள் வைங்க. கும்பத்துக்குள்ள பன்னீர், தண்ணீர், கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம், கல்லுப்பு, அதற்கப்புறம் புனித இலைகளாக இருக்கக்கூடிய மா இலை, துளசி, வேப்ப இலை, வில்வம் இது எல்லாம் போடலாம். இதில் ஒன்று ரெண்டு இல்லைனாலும் தப்பில்லை. அதற்கப்புறம் தூய மலர்களை போட்டுட்டு உங்கள் வீட்டில் பயன்படுத்தக்கூடிய ஆபரணங்களை நீங்கள் சாமிக்கு போட்டுட்டு சாமிக்கு பிடிச்ச பிரசாதங்களை வைக்கலாம். கண்டிப்பாக இன்னைக்கு வைக்க வேண்டியது உங்கள் வீட்டில் கூடிய ஆபரணங்கள், காசு, அதற்கப்புறம் மஞ்சள் நிற இனிப்புகளை அங்கே வைங்க. வளையல், கண்ணாடி வளையல் நிறைய வாங்கி வைங்க. அந்த பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் பூஜைக்கு வந்தவங்களோ அல்லது உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கோ கண்ணாடி வளையல வரலட்சுமி நோன்பு அன்று கொடுப்பதே வந்து உங்கள் குடும்பத்துக்கு மகாலட்சுமியை வா வான்னு அழைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தரும். இவ்வளவெல்லாம் பண்ண முடியாது அப்படிங்கிறவங்க ஒரு சின்ன தட்டுல கல்லுப்பு பரப்பி சென்டர்ல ஒரு நெய் அகல் விளக்கு ஏற்றி மகாலட்சுமிக்குரிய ஏதோ ஒரு இனிப்பு பிரசாதம் லட்டு பூந்தியை வச்சுட்டு மகாலட்சுமி அஷ்டகம், கனகதாரா சோஸ்திரம் இதைய கண்டிப்பாக படியுங்க. படிச்சுட்டு மனமாற வேண்டிக் கொள்ளுங்கள். அன்றைய தினத்துல இதை எந்த ஒரு வீட்டில் செய்கிறாங்களோ அது நல்லபடியாக அமையும். இந்த பூஜையை முடிஞ்ச அளவுக்கு காலையிலேயே செய்யுங்க. முடியாதவங்க காலை மதியம் விரதம் இருந்து மாலை நேரத்துல செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. நானும் அந்த நாளில் சிறப்பு சத்யநாராயண பூஜையை செய்கிறேன். அந்த சத்யநாராயண பூஜையில் உங்கள் பேரையும் சங்கல்பம் பண்ணுங்க. சங்கல்பம் பண்ணுறவங்களுக்கு ஒரு ஸ்பெஷலைஸ்டு கோல்டு எந்திர மகாலட்சுமி கார்டை தர இருக்கின்றோம். அது கல்லாப்பெட்டி பூஜை அறையில் இல்லாமல் வைக்கலாம். ஸோ கல்லாப்பெட்டியையும் சுத்தப்படுத்தி நீட்டாக வைத்துக் கொள்ளுங்கள். இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். வரும் ஞாயிற்றுக்கிழமை கடனை தீர்த்து பணத்தை பெருக்கும் பணவளக்கலை பயிற்சி வகுப்பு இலங்கை கொழும்புல நடக்குது. இலங்கையில் இருக்கக்கூடிய எல்லாரும் கொழும்புல வந்து இந்த பயிற்சியை கலந்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஆகஸ்ட் பனிரெண்டாம் தேதி ஆடி செவ்வாய் அறுபத்தி ஒன்றாவது மாத ருணகர லட்சுமி குபேர கணபதி யாகத்தை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அந்த யாகத்துல கலந்து கொள்றவங்களுக்கு இந்த தெய்வீகமான தனவசிய கணபதியை பிரசாதமா தரோம். அறுபத்தி ஒரு நபர்களுக்கு மட்டுமே. சென்னையில் இருக்கிறவங்க நேரா வந்து இந்த யாகத்துல தாராளமா கலந்து கொள்ளலாம். ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி ஸ்ரீ தாரணா என்கின்ற ஒரு அற்புதமான தெய்வீகமான தியானத்தின் மூலமாகவே இறையருளை பெற்று செல்வ செழிப்பை ஆகக்கூடிய ஒரு பயிற்சியை ஈரோடு கருகில் இருக்கக்கூடிய பவானியில ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இந்த அற்புதமான பயிற்சியில கண்டிப்பா கலந்துக்கங்க. ஆகஸ்ட் பதினேழாம் தேதி சென்னையில பிஸ்னஸ் மந்த்ரா, வியாபாரத்துல தொழிலில் வெற்றி அடையணும்னு நினைக்கிறவங்க அந்த பயிற்சிக்கு வரலாம். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். அனைவருக்கும் வரலட்சுமி நோன்பு நன்னாள் நல்வாழ்த்துக்கள்.